HEADLINES TV நேயர்களுக்கு வணக்கம். நமக்கு முக்கிய சட்ட ஆலோசனைகளை வழங்கி வரும் வழக்கறிஞர் உமா மகேஸ்வரி அவர்கள் இப்ப நம்ம நிலையத்துக்கு வந்திருக்காங்க. அவங்க கிட்ட சில சட்ட ரீதியான சில நுணுக்கங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். போன நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா வாடிக்கையாளர் வாடகைக்கு இருக்கிறவங்களுக்கும் உரிமையாளர்களுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பு, அதனால வர தகராறுகள், அதனால வர பிரச்சனைகளை பத்தி நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வாட்டியும் அதனுடைய தொடர்ச்சியை தான் இப்போ நம்ம நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம். HEADLINES TV நேயருக்கு வணக்கம்.
மேடம், போன நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா வாடிக்கை வாடகையில இருக்கவங்களுக்கும் உரிமையாளர்களும் உள்ள ரிலேஷன்ஷிப்பு, அவங்க கிட்ட நம்ம எப்படி அணுகணுன்றதை பத்திலாம் சொன்னீங்க. இப்போ இந்த நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா ஒரு உரிமையாளர் வந்து ஒரு வாடகைக்கு இருக்கிறவங்களை வந்து காலி பண்ணணும்னா ஸ்ட்ரெயிட்டா சிவில் கோர்ட்டுக்கே போய் தாக்கல் பண்ணலாம்.
லேண்ட் ஓனர் ஸ்ட்ரெயிட்டாகவே போகிறது எப்படி பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு டெனன்ட் கிட்ட பேசி பார்ப்பாங்க. லெவன் மந்த்ஸ் அக்ரிமெண்ட் முடிஞ்ச பிறகு எக்ஸ்டென்ஷன் கேட்பாங்க. இல்லை என்னால் எக்ஸ்டென்ஷன் பண்ண முடியாது சொல்லணும். அவங்கக்குள்ளே என்ன டிஸ்பியூட்டு ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. பார்த்து முடிச்சுட்டு இல்லை அவங்க பேச்சுவார்த்தைகள் அவங்களுக்குள்ளே ஒத்து வரலைன்னா அவங்க வந்து சிவில் சூட் போகணும். சிவில் சூட் போகிறதுக்கு முன்னாடி rent control act nineteen sixty இருக்குது, அதில் போகணும். அதுனா என்ன, ஸ்மால் கேஸ் கோர்ட். இந்த ரெண்ட் டிஸ்பியூட் பூரா அங்கே ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் சிவில் சூட் மெயின் போகும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அது பண்ணாமல் நேராக சிவில் சூட் போயிடுவாங்க. அங்கே சமயத்தில் டிஸ்மிஸ் பண்ணிட்டு ரெண்ட் கண்ட்ரோலுக்கு போங்கன்னு அனுப்பிச்சிருவாங்க. ஸோ என்ன பண்ணணும்னா அந்த ரெண்ட் கண்ட்ரோல் ஆக்டில் ஃபைல் பண்ணிட்டு, இப்போ ஜூரிடிக்ஷன் அசோக் நகராக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, ரெண்ட் கண்ட்ரோல் ஆக்ட் இப்போ ஹைகோர்ட்லேயே அதுலேயே வரும் உங்களுக்கு. ஸோ அங்கே ஃபைல் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் சிவில் சூட் போகணும். இதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளும் சொல்கிறேன். நைன்டீன் நைன்ட்டியில் ஒருத்தர் கேஸ் ஃபைல் பண்ணுறாரு. அவர் பேர் பார்த்தீங்கன்னா சிம்சன். அவரோட ஊர் வந்து அம்பாசமுத்திரம், திருநெல்வேலி கிட்ட இருக்குது. அவர் என்ன போடுறாருன்னா, டெனன்ட் கிட்டே I just want the recovery of possession. Tenant கிட்ட இருக்கிற என்னோட இடத்த எனக்கு மீட்டு கொடுங்க. அவர் வாடகைக்குன்னு இருந்துட்டு காலி பண்ணவும் மாட்டேங்கிறாரு, வாடகையும் கொடுக்க மாட்டேங்கிறாரு. அப்போ வந்து செவன்டி ஃபைவ் ருபீஸ் ரெண்ட், அந்த வாடகையை கூட அந்த அம்மா கொடுக்கல. அதுல என்ன சொல்லி போடுறாருன்னா, இந்த இடத்த அந்த வாடகைக்கு இருக்காங்கல்ல அந்த அம்மாவோட தகப்பனார்கிட்ட இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல நைன்டீன் எயிட்டி எயிட்ல நான் வாங்கியிருக்கேன்னு சொல்றேன். சொல்லி அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் மார்க் பண்றாரு. அந்த அம்மா வந்து என்ன சொல்றாங்க, நான் வந்து வாடகை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, என் கணவன் இறக்கிறதுக்கு முன்னாடி இது அவருக்கு கொடுத்த இடம், ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட், ஃபேமிலிக்குள்ள பேசி இந்த இடத்த எனக்கு ஒதுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த கேஸ் வந்து நைன்டியில் ஆரம்பிச்சு அப்படியே போயிட்டே இருக்கு. நைன்டி ஃபோர்ல வந்து அப்போ ஜஸ்டிஸ் செல்வம்னு வர்றாரு. அவர் இந்த ரெண்டு சைடான எவிடன்ஸையும் பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன சொல்லிடுறாரு, அந்த அதர் சைடு போட்ட பெட்டிஷனை வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாரு. சட்டப்பூர்வமாக அவங்க கிட்ட ஒன்றும் இல்லைங்கிறத டிஸ்மிஸ் பண்ணிட்டு இவங்களுக்கு வந்து ஆர்டர் போடுறாரு. வந்து இந்த மாதிரி இவங்க தான் ஓனர் ஆஃப் the property, இவங்களுக்கு ஃபேவரபுளாக போடுறாரு. அதில் என்னென்னா டபுள் டிகிரி ஆர்டர். ஒன்று வந்து சிவில் சூட் போட்டதுக்கான ஆர்டர் வந்துடுது. சிவில் சூட்டுக்கு அப்புறம் அவர் வந்து ரெண்ட் கண்ட்ரோல் பண்ணால் ரெண்டு ஆர்டர் வந்துடுது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கால அவகாசம் வேணா நடக்கலாம். கோர்ட்டுக்கு போறதுங்கிறது ஒரு பெரிய விஷயமா எல்லாரும் நினைக்கிறாங்க. ஒன்ஸ் சட்டத்துக்கு முன்னால த நம்மளோட முரண்பாடான விஷயத்தை கொண்டு போயிட்டா அது இந்த நம்பர் ஆகிறதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ நிறைய லேண்டு டிஸ்பியூட் வருது. ரெண்டலுக்கும் ஓனர்ஸ்க்கும் உள்ள டிஸ்பியூட்டே நிறைய இருக்கு. கிரைம் அதுக்கான அப்புறம் லேண்ட் டிஸ்பியூட் கேஸ் வருது, எல்லாமே வர்றதுனால அந்த கால அவகாசங்கிறது இழுத்துட்டு போகுது. இப்போ நைன்டீன் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் வந்து ஒரு இது பண்ணியிருக்காங்க, பாஸ் பண்ணியிருக்காங்க. அது பில் பாஸ் ஆயிடுச்சுன்னா இந்த டெனண்ட்டுக்கும் ஓனர்ஸ்க்குள்ள டிஸ்பியூட்டுக்கு ஒரு தனி கோர்ட்டே வந்துடும். ஒன் மந்த் ரெண்டல் தான் வாங்கிக்கணும். இப்போ இந்த அதிகமாக வாங்குறது, இந்த அதிகமான ரெண்டல் ஃபிக்ஸ் பண்ணுறது, அதெல்லாம் வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணி கொண்டு வராங்க. அக்ரிமெண்ட்டையும் ரெஜிஸ்டர் பண்ணணும்னு கொண்டு வராங்க. அப்போது ரெண்ட் இவ்வளோ தான் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற டேர்ம்ஸ் வந்துடும். ஒரு ரெசிடென்ஷியல் இன்க்ரீஸ் பண்ணுறாங்கன்னா சிக்ஸ் டு நைன் பர்சன்ட் இருக்கணும். அதுவே இப்போ ஒரு கமர்ஷியல், ஒரு ஷாப்ஸு இல்லை ஒரு பில்டிங் வந்து ஒரு சாஃப்ட்வேர் பில்டிங் இல்லை ஒரு ஹோட்டல்ஸ், இந்த மாதிரி கமர்ஷியல் இடத்துக்குலாம் வந்து nine to twelve percent increase பண்ணணும். மெயின்டெனன்ஸ் அப்படின்னு போடுவாங்க. இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது பெருசாக, அதில் வந்து மெயின்டெனன்ஸ்னால் செக்யூரிட்டி, வாட்டர் போடுறது, இபி போடுறது எல்லாமே அவங்க பண்ணுவாங்க. அது it's commercial காம்ப்ளெக்ஸாக இருக்கும். இப்போ அதுக்கு மெயின்டெனன்ஸ்ன்னு இருந்தால் அவங்க பதினஞ்சு பர்சன்ட் இருபது பர்சன்ட் போடுவாங்க. அது அப்படி இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது, பத்து பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சில நார்ம்ஸ் எல்லாம் ஃப்ரேம் பண்ணி கொண்டு வராங்க. இப்போ அந்த மாதிரி கொண்டு வரும்போது என்ன ஆகும்னா நிறைய வாடகைதாரர்கள் ஆக்குபை பண்ணுவாங்க. ஓனருக்கும் வந்து ஒரு டென்ஷன் இருக்காது, வாடகைக்கு இருக்கவங்க எப்போ காலி பண்ணுவாங்க பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதில் வந்து உங்களுக்கு பைலாஸ் ஃபேம் பண்ணி வந்துடும். அக்ரிமெண்ட் ரெஜிஸ்டர் பண்ணும்போது இந்த இதுன்னு போட்டு கொண்டு வந்துருவாங்க. அப்போ வந்து ஈஸியாகவும் இருக்கும். ப்ளஸ் இந்த அஞ்சு மாதம் பத்து மாதம் ரெண்ட் வாங்குறாங்கல்ல, கொடுக்க முடியாதவங்க நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. அதனால என்ன பண்றாங்கன்னா வட்டிக்கு வாங்குறாங்க, வாங்கி அங்கே இங்கே கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் குறைக்கப்படும். ஏன்னா ஒரு ஒரு மாசம் வாங்கலாம், மூணு மாசம் வாங்கலாம், அஞ்சு பத்து பதினஞ்சுன்னு ஒரு இடத்துக்கு தகுந்த மாதிரி போயிட்டு இருக்கிறதுனால இதெல்லாம் ஃப்ரேம் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அது இன்னும் நடைமுறைக்கு வரல. அது அது வரப்போகுது கூடிய வரை. வரும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் உள்ள டிஸ்பியூட் வந்து குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
வாடகைக்கு இருக்கவங்க இருந்துகிட்டே தான் இருக்கும்போது வாடகையை ஏத்துறதுக்கோ இல்ல குறைக்கிறதுக்கோ அந்த உரிமையாளர்களுக்கு உரிமை உண்டா?
ம்
இது வந்து ஒரு சட்ட ரீதியாவே எடுக்கப்படுறதா? அது
லேண்ட்லார்டுக்கு ஏற்றக்கூடிய உரிமை இருக்கு, பட் அதுக்கும் ஒரு லிமிட் தான் இருக்கு. இப்போ வந்து அப்படி அதிகமாக ரெண்ட் போட்டு அவங்க வாங்குறாங்கன்னா ஃபேர் ரெண்ட் போடலாம். ஒரு கோர்ட்ல போயிட்டு எனக்கு ஃபேர் ரெண்ட் சொல்லுங்கன்னா கவர்மெண்ட்ல எவ்வளோ நிர்ணயிக்கப்பட்டிருக்குங்கிறத பார்ப்பாங்க. அந்த ரெண்ட்டுக்குள்ள இருக்கணும், அதுக்கு மேலே போடக்கூடாது. இப்போ ப்ராப்பர்ட்டியோட கைட்லைன் மதிப்பை பார்ப்பாங்க. இப்போ உங்க ஒரு சொத்து வந்து மூவாயிரம் ரூபா ஸ்கொயர் ஃபீட் கைட்லைன் இருக்குன்னா அந்த சொத்து நீங்கள் வாடகைக்கு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் எடுக்கிறீங்கன்னா ஆயிரம் இன்ட்டு அந்த மூவாயிரம் எவ்வளோ வருது, அந்த தேர்ட்டி லேக்ஸ். அப்போ அதுலேருந்து பர்சன்டேஜ் எடுத்து இவ்வளோதான் வாடகை ஃபிக்ஸ் பண்ணுங்கிறத நிர்ணயிப்பாங்க.
ஓனர்ஸ் தான் சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு அஞ்சு பங்கு ஆறு பங்கெல்லாம் நிர்ணயிக்க முடியாது. அதுக்கு தான் வந்து சட்டம் இருக்குது, பாதுகாக்கிறதுக்கு தான் இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து ஒரு நார்ம்ஸ் இருக்கு. இந்த six to nine percent every year increase இவ்வளோதான் பண்ணணும்னு இருக்கு. அதை மீறி அவங்க பண்ண முடியாது. அப்படி பண்ற பட்சத்துல தான் ரெண்டு பேருக்கு முரண்பாடாகி கோர்ட்டுக்கு போயிடுறாங்களே. ஒன்று கோர்ட்டுக்கு போவாங்க, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன் போவாங்க. ஸோ ஒன்ஸ் போலீஸ் ஸ்டேஷன் போனாங்கன்னா என்ன ஆகும், ரெண்டு பேரையும் காம்ப்ரமைஸ் பண்ண பார்ப்பாங்க. அவங்க காம்ப்ரமைஸ் ஆகலைன்னா நேரடியா சட்டத்தை தான் அணுகணும்.
இது என்னுடைய பர்சனல் கொஸ்டின் மேடம்.
ம்
என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வீட்டு வாடகையில் இருக்கோம், என்னால் இந்த வீட்டு வாடகை கட்ட முடியல அப்படின்ற பட்சத்தில் இவங்க எனக்கு வந்து ரொம்ப ஓவராக வந்துட்டு என்னுடைய ரெண்ட்டை ஏற்றிட்டாங்க, என்னால் கட்ட முடியலன்னு சொல்லிட்டு நாம நீதிமன்றத்தில் இருக்க அணுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
தாராளமா இருக்கு. ஆனா நிறைய பேர் அணுகிறது இல்லை. காரணம் என்னன்னா, நீங்க எவ்வளவு வாடகை கொடுக்குறீங்க?
இப்போ ஒரு சிக்ஸ் தௌசண்ட்
ஓகே, எவ்வளவு அட்வான்ஸ் கொடுத்துருக்கீங்க?
ஃபிஃப்டி
ஸோ இப்போ நீங்கள் போய் நீதிமன்றம் போகிறதுக்கு அது எந்த லொக்காலிட்டியில் அந்த வீடு இருக்குது, அது சிங்கிள் பெட்ரூம் ஹவுஸா, என்ன டைப் ஆஃப் ஃப்ளோரிங், அந்த ஏரியா மார்க்கெட் கைட்லைன் எவ்வளோ, இதெல்லாம் கம்பேரிசன் பண்ணி பார்த்துட்டு கோர்ட்டுக்கு போகணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் இந்த ஆறாயிரம் ரூபா வாடகை ஒரு ஸ்லம் அந்த மாதிரி ஏரியாவாக இருந்தால் it's okay. இப்போ ஒரு நல்ல சிட்டி மேஜரான மெயின் ரோடுக்கு ஒரு மூணு சந்து ரெண்டு சந்து பக்கத்தில் இருக்கும், நல்ல கிரானைட் ஃப்ளோரிங்காக இருக்கும், இல்லை டைல்ஸ் ஃப்ளோரிங்காக இருக்கும், ப்ளஸ் பாஷான அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா minimum eight to ten thousand twelve thousand rent விடுவாங்க. இப்போ உங்களுக்கு சிக்ஸ் தௌசண்ட் இருக்கிறதே நீங்கள் கொடுக்க முடிகிற பட்சத்தில் ஒரு ஃபேர் ரெண்ட் போகும்போது கோர்ட் அதை பார்த்துட்டு ஆறாயிரங்கிறது கம்மி, நீங்கள் ஒம்பதாயிரம் கொடு இல்லை பன்னெண்டாயிரம் கொடுன்னு ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. நீங்கள் ஆமாம், சட்டத்துக்கிட்ட போகும்போது நியாயமாக போகணும், நம்ம கை சுத்தமாக போய் நிற்கணும்.
இப்படியும் வாய்ப்புகள் இருக்கு.
அப்போ வந்து நம்ம முரண்பாடான கருத்து கொண்டு வந்தோம்னா அவங்க ஃபேர் ரெண்ட் ஃபிக்ஸ் பண்ணும்போது அவங்க அந்த ரூல்ஸை தானே பார்ப்பாங்க. அங்கே கைட்லைன் என்ன இருக்குது, மார்க்கெட் வேல்யூ என்ன இருக்குது, இந்த ப்ராப்பர்ட்டியோட மதிப்பு என்ன, அதுலேருந்து எவ்வளோ பர்சன்டேஜ் ரெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அப்போ வந்து ஓனர்ஸ் கம்மியாக கொடுத்துருக்காங்க, டெனன்ட் கொடுக்க முடியலங்கும் போது நீங்கள் நீங்கள் எந்த வருஷத்துலேருந்து ஆக்குபை பண்ணீங்களோ, எப்போ உங்களுக்குள்ள டிஸ்பியூட் ஸ்டார்ட் ஆச்சோ அதுலேருந்து நீங்கள் ஒன்ஸ் இந்த நோட்டீஸ் ஃபைல் பண்ணிடுறாங்களே ஃபேர் ரெண்ட், நீங்கள் அதுலேருந்து இப்போ case one year two years கழிச்சு முடிஞ்சுன்னா அப்போ அந்த ஒன் இயர் டூ இயர்ஸ்க்கான வாடகையும் சேர்த்து பேலன்ஸ் போட்டுருவாங்க. உங்களுக்கு பத்தாயிரம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் பத்தாயிரம் ரெண்டு வருஷத்துக்கு பத்தாயிரம்னா அந்த அமௌண்ட்டை பே பண்ணணும். ஸோ அதனால மேக்ஸிமம் நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னால் நீங்கள் பண்ணுறது சரியா அப்படின்னு ஒரு கிளாரிட்டி பிக்சர் எடுத்துட்டு பண்ணணும்.
ரொம்ப thank you madam. உங்களுடைய பிஸி ஷெட்யூலில் கூட வந்து எங்களுக்காகவும் எங்கள் நேயர்களுக்காகவும் நீங்கள் நிறைய விளக்கத்தை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதனால எங்களுக்கு எங்களுடைய நிலையத்தின் சார்பாக உங்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சியினுடைய அடுத்த தொடர்ச்சியை நாம் அடுத்த நிகழ்ச்சியில பார்க்கலாம்.